சிபிசிஐடி விசாரணையில் கரடி பொம்மை மட்டும் தான் காணாம போயிருக்குன்னு இருக்கா? உங்களுடைய ரிட்டாரிக்கெல்லாம் வேற எங்கேயா வச்சுங்க, ஏன்ட்ட வச்சுக்கிடாதீங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ ஜாலியாக பொழுதுபோக்கு உங்களுக்கு டைம் கிடைக்குன்னா வேற எங்கேயா வச்சுங்க. கரடி பொம்மை மட்டும் தான் காணாம போயிருக்குன்னு அதில் எழுதியிருக்காங்களா? அதில் சார்ஜ் ஷீட்டில் இருக்கா? நீங்கள் பார்த்தீங்களா? வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கா, அப்புறம் நீங்கள் கரடி பொம்மை மட்டும் தான் காணாம போச்சு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அது நீதிமன்றத்தில் வரட்டும், எஃப்ஐஆரை பாருங்க, சார்ஜ் ஷீட்டை பாருங்க, தீர்ப்பை பாருங்க, அப்புறம் பேசுங்க. வாய்க்கு வந்தெல்லாம் பேச உங்களுக்கு வந்து ரிட்டாரி தனியாக உட்காந்து மோட்டோ வேலையை பார்த்து பேசுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இல்ல, மேத்யூ சாமுவேல் அந்த பத்திரிகையாளர் வந்து ரெண்டு பேரை பேட்டி எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஒரு விவகாரமா மாறுது.
சார், அது சயான் வழக்கா இருக்கட்டும், சாமுவேல் வழக்கா இருக்கட்டும், அந்த டிரைவருடைய மரணமாக இருக்கட்டும், தற்கொலை, நிறைய விஷயங்கள்ல சஸ்பீசியஸ் விஷயங்கள் இருக்கு, கிரே ஏரியா இருக்கு. அதை நீதிமன்றம் சொல்லிட்டு நான் அமைதியாக காது. உங்களை மாதிரி நான் குறுக்கு விசாரணை நடத்தி நான் ஒரு ட்ரையல் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். மீடியா ட்ரையல் பண்ற ஆள் நான் கிடையாது. அது எந்த கேஸாக இருந்தாலும் நான் பண்ண மாட்டேன். எனக்கு கிடைக்கக்கூடிய ஆதாரங்களை நான் மக்கள் முன்னாடி வைப்பேன். இதுதான் தீர்ப்பு நான் சொல்ல மாட்டேன். இதுல இருக்குதா நியாயம் இருக்குதா லாஜிக்குன்னா நீங்க பார்த்துக்க, மக்கள் பார்த்துக்கணும், சட்டம் பார்த்துக்கணும். உங்களுக்கு தேவைன்னா ஏடிங் பண்ணா நீங்க துருவி துருவி விசாரிப்பீங்க, மத்தெல்லாம் நீங்க விசாரிக்க மாட்டீங்க.